பிரியமானவர்களே, நாம் நல்ல எண்ணத்துடன் செய்யும் நல்ல செயலை பிறர் தவறாக எடுத்துக்கொண்டு பெருங்குற்றம் செய்ததாக நினைப்பதை நாம் அறிந்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த நாளுக்குரிய வசனங்கள் அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி நான்கு வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி நான்கு. அந்த ஏழு நாட்களும் நிறைவேறி வருகையில் ஆசியா நாட்டிலிருந்து வந்த யூதர்கள் அவனை தேவாலயத்திலே கண்டு ஜனங்கள் எல்லாரையும் எடுத்துவிட்டு அவன் மேல் கை போட்டு, இஸ்ரவேலரே உதவி செய்யுங்கள், நம்முடைய ஜனத்திற்கும் வேத பிரமாணத்திற்கும் இந்த ஸ்தலத்திற்கும் விரோதமாக எங்கும் எல்லாருக்கும் போதித்து வருகிறவன் இவன்தான். இந்த தேவாலயத்திற்குள்ளே கிரேக்கரையும் கூட்டிக் கொண்டு வந்து இந்த பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்தினான் என்று சத்தமிட்டார்கள். எபேசியனாகிய துரோப்பீமு என்பவன் முன்னே நகரத்தில் பவுலுடனே கூட இருக்கிறதை கண்டிருந்தபடியால் பவுல் அவனை தேவாலயத்தில் கூட்டிக் கொண்டு வந்திருப்பான் என்று நினைத்தார்கள். அப்பொழுது நகரம் முழுவதும் கலக்கமுற்றது. ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வந்து பவுலை பிடித்து அவனை தேவாலயத்திற்கு புறம்பே இழுத்து கொண்டு போனார்கள். உடனே கதவுகள் பூட்டப்பட்டது. அவர்கள் அவனை கொலை செய்ய எத்தனித்திருக்கையில் எருசலேம் முழுவதும் கலக்கமாய் இருக்கிறது என்று போர் சேவகரின் சேனாபதிக்கு செய்தி வந்தது. உடனே அவன் போர் சேவகரையும் அவர்களுடைய அதிபதிகளையும் கூட்டிக் கொண்டு அவர்களிடத்திற்கு ஓடினான். சேனாபதியையும் போர் சேவகரையும் அவர்கள் கண்டபோது பவுலை அடிக்கிறதை விட்டு நிறுத்தினார்கள். அப்பொழுது சேனாபதி கிட்ட வந்து அவனை பிடித்து இரண்டு சங்கிலிகளினாலே கட்டும்படி சொல்லி, இவன் யார் என்றும் என்ன செய்தான் என்றும் விசாரித்தான். அதற்கு ஜனங்கள் பலவிதமாய் சத்தமிட்டார்கள். சந்தடியினாலே நிச்சயத்தை அவன் அறியக்கூடாமல் அவனை கோட்டைக்குள்ளே கொண்டு போகும்படி கட்டளையிட்டான். இந்த பகுதிக்கு நாம் பவுல் மேல் வந்த பொய் குற்றச்சாட்டு என்று நாம் பார்க்கலாம். பவுல் திருச்சபையில் குழப்பம் வரக்கூடாதென்று அவர்கள் கூறினதற்கு ஒத்து போனதையும் நாம் அறிந்தோம். முக்கியமான காரியங்களுக்கு சமரசம் ஆகக்கூடாது. ஆனால் ஒருவேளை ஒரு சமாதானத்திற்காக, அமைதிக்காக முக்கியமில்லாத சில காரியத்துக்கு நாம் ஒத்துப்போவதால் குழப்பம் வராது, அங்கு வந்து சமாதானம் அமைதி நிலவும் என்று நாம் பார்க்கிறோம். பவுல் யூதரல்லாத துரோப்பீமுடன் நிற்கிறதை கண்ட யூதர்கள் பிரச்சனையை கிளப்பினர். வசனம் இருபத்தி எட்டில் பவுல் ஜனத்திற்கும் வேத பிரமாணத்திற்கும் திருச்சபைக்கும் விரோதமாக போதிக்கிறான் என்ற பொய் குற்றச்சாட்டு வந்தது. பவுல் ஆசியாவில் செய்த ஊழியத்தை அறிந்த மக்கள் இங்கும் மக்களை தம் பக்கம் சேர்த்து விடுவான் என்ற அச்சத்தால் பிரச்சனையை கிளப்புகின்றதை நாம் காண முடிகிறது. நாம் நேர்மையாக வாழும்போது வரும் பொய் குற்றச்சாட்டுகளை பற்றி கவலைப்படக்கூடாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு வெற்றியை தருவார். பவுலும் அதை பற்றி விசனப்படவில்லை. எருசலேம் ரோம் ஆதிக்கத்துக்குள் இருந்தது என்று நாம் காண்கிறோம். எங்காவது ஒரு கலவரத்தால் சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டால் கலவரத்தை உண்டாக்கினவர்களுக்கும் அங்குள்ள போர் சேவகரின் சேனாபதிக்கும் அது ஒரு பெரும் குற்றமாக கருதப்படும். ஆகவேதான் இந்த சமயம் பெந்தெகோஸ்தே பண்டிகைக்கு பாதுகாப்புக்காக அங்கே சுற்றி அநேக வீரர்கள் அங்கே இருந்ததையும் நாம் காண முடிகிறது. கலவரம் என்று கேள்விப்பட்ட சேனாபதி பவுலை கலகக்காரரிடமிருந்து காப்பாற்றினதையும் நாம் காண்கின்றோம். பாதுகாப்பை கருதி பவுலை கோட்டைக்குள்ளே கொண்டு செல்லும்படி கட்டளையிட்டான். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இவ்வளவு முன்னேற்றம் அடைந்த இடங்களிலும் திருச்சபைகளிலும் பல காரணங்களால் கலவரத்தை மூட்டிவிடும் மக்களும் இருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாம் கலவரத்துக்கு இடம் கொடாதிருப்போம். ஜெபம் செய்வோம். நீதியுள்ள தகப்பனே, அநீதி நடைபெறும்போது உமது நீதியை காண்பியும் ஆண்டவரே. ஆமேன்.